ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொத்தமல்லி கொஞ்சமாக புதினா போட்டு துவையல் அரைச்சிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. அதுக்கு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு அது சூடானோன்னே சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு மட்டும் பூண்டு பல் போட்டுக்கலாம். அது நல்லா வதங்கினோன்னே நிறைய கொத்தமல்லி கொஞ்சமாக புதினா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், ரசம் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காரம் எல்லாமே அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். துவையல் வெரைட்டியே ஃபஸ்ட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதுக்கு தக்காளி கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதையும் வதக்கிட்டு அது கூடவே புளி, உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன வெங்காயம் இல்லாத இடத்துல பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கு. இதை வந்து ஆற வச்சுட்டு தேவையான தண்ணி விட்டு துவையல் பதத்துக்கு அரைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது இது வந்து தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு. துவையல் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. Thank you.